Hello friends, welcome back to Akchu Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான vlog பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஒரு டவுட் வந்து இருக்கும். நம்ம வீட்டில் வச்சு நம்ம நரசிம்மர் வழிபாடு வந்து செய்யலாமா செய்யக்கூடாதா, ஆக்ரோஷமான சாமிகள்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் வச்சுட்டு ஃபோட்டோ வச்சு நம்ம வழிபாடு செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னு டவுட் வந்து இருக்கும். கண்டிப்பாக எனக்கு ஸ்டார்டிங்கில் அந்த டவுட்லாம் இருந்தது. நான் வந்து கோயிலுக்கெல்லாம் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கோயிலுக்கும் போகும்போது அதோட ஞாபகார்த்தமாக அங்கேருந்து ஒரு ஃபோட்டோ வந்து வாங்கிட்டு வந்துடுவேன். ஸோ எனக்கு பிடிச்ச தெய்வங்கள் வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மர்னு ஒருத்தர்னு சொல்லலாம். ஸோ அவருக்கு வந்து நான் சனி சனிக்கிழமை இந்த மாதிரி வந்து பூஜையும் பண்ணுவேன். ஸோ நிறைய பேர் வந்து என்கிட்ட இந்த ஃபோட்டோ வச்சுருக்கீங்கல்ல, இது வச்சுருக்கலாமா, சாமி வந்து வீட்டில் ஃபோட்டோ வச்சு வழிபாடு செய்யலாமா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. தாராளமாக செய்யலாம். நமக்கு பிடிச்ச கடவுள், இஷ்ட கடவுள் வந்து ஃபோட்டோ வச்சு நம்ம வீட்டில் வழிபாடு செய்யலாம். ஆனால் அவங்களுக்கான பூஜை புனஸ்காரம் வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணணும். நம்ம வாங்கி வச்சுட்டு மட்டும் விடாமல் அவங்களுக்கு கரெக்டான பூஜையை வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா எந்த சாமி ஃபோட்டோ வேணாலும் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி காளியம்மன் இருக்கு இல்லையா, ஸோ மாகாளியம்மன் ஃபோட்டோவும் வந்து பார்த்திங்கன்னா வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு டவுட் இருக்கும். அதே மாதிரி பிரத்யங்கரா தேவி ஃபோட்டோவும் வந்து வைக்கலாமா, அவங்களாம் ரொம்ப ஆக்ரோஷமான சாமி தானே, ஸோ வீட்டில் வச்சோம் அப்படின்னா சண்டை சச்சரவு வரும். அதுக்கப்புறம் குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒன்று ஆக்ரோஷமாகவே நடந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லவே இல்லை. நம்ம வந்து காளியம்மன் ஃபோட்டோலாம் வச்சுருக்கோம், அந்த அவங்களுக்கெல்லாம் வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னா ஒரு லெமன் மட்டும் கட் பண்ணி பக்கத்தில் வந்து வச்சுருங்க, குங்குமம் வந்து வச்சுருங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம எப்போவுமே வந்து வெள்ளிக்கிழமை வந்து டெய்லி வைக்கணுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை, வெள்ளி வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி லெமன் வந்து கட் பண்ணி பக்கத்தில் வச்சுக்கலாம். குங்குமத்தை பக்கத்தில் எப்பயுமே வந்து வச்சுக்கோங்க. அம்மன் பொதுவாக நம்ம அம்மன் கிட்ட வந்து குங்குமம் வந்து வைப்போம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு லெமன் வந்து நீங்கள் கட் பண்ணி வச்சாலும் சரி, இல்லை அப்படியே வச்சாலும் சரி, முழு கனியாக வச்சாலும் சரி, வச்சிங்க அப்படின்னா அவங்களோட ஆக்ரோஷம் எல்லாமே தணிஞ்சிரும். நம்ம வீட்டை வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து தாக்காது. ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கடவுள், இஷ்ட கடவுள், சிவபெருமான் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த பிராஸ் ஐட்டம்ஸ்லாம் நம்ம வச்சு வீட்டில் வழிபாடு செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து டவுட்ஸ்லாம் வந்து இருக்கும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நரசிம்மர் ஃபோட்டோ வந்து வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து இந்த டவுட் வந்து இருந்துகிட்டே தான் இருக்குது. என்கிட்டயும் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால தான் நான் வந்து இது வீடியோவாக உங்களுக்கு வந்து போட்டிருக்கேன். நமக்கு பிடிச்ச கடவுள் எந்த கடவுளாக இருந்தாலும் நம்ம வீட்டில் வாங்கி வச்சு ஃபோட்டோ வச்சு வழிபாடு தாராளமாக செய்யலாம். அவங்களுக்கு வந்து பூஜை மட்டும் செய்யாமல் இருக்கக்கூடாது. ஒரு பூ நாள் வச்சுட்டு நரசிம்மருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்சது வந்துட்டு பஞ்ச பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக பச்சை கற்பூரம், துளசி வச்சாலே போதும். வேறு நீங்கள் நெய்வேத்தியம் எது வைக்கிறீங்களோ வைக்கலையோ இது ஒன்று வச்சாலே போதுமானது தான். நம்ம பிராஸ் ஐட்டம்ஸ்லாம் வீட்டில் வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த சிலைகள்லாம் வாங்கி வச்சுருக்கோம் அப்படின்னா அதுக்கு வந்துட்டு அபிஷேகம்லாம் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். வேலு இந்த மாதிரி வச்சுருக்கோன்னா அதுக்கு அபிஷேகங்கள்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். மற்றபடி அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெய்வேத்தியம் வச்சு நம்ம சாமி எப்பவும் போல் வந்து கும்பிடலாம். இந்த மாதிரி லக்ஷ்மி நரசிம்மரை சனி சனிக்கிழமை நீங்கள் கும்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் பெரிய யோகம் வந்து வரும். நிறைய பேருக்கு இது தெரியாமல் இருக்குது. கண்டிப்பாக வந்துட்டு நீங்களும் உங்கள் வீட்டில் வாங்கி வச்சு வழிபாடு செய்யுங்க. இல்லை அப்படின்னா கோயிலுக்காவது வந்து போயிட்டு வாங்க. கல்யாணம் நடக்கணும், இல்லை நம்ம வந்து தொழிலில் வெற்றி பெறணும், இந்த மாதிரி வந்துட்டு வாழ்க்கையில் நிம்மதி இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக லக்ஷ்மி நரசிம்மரை வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சாலே போதும். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு டவுட் வந்து கிளியர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். நமக்கு பிடிச்ச கடவுள் எந்த கடவுளாக இருந்தாலும் வீட்டில் வச்சு தாராளமாக வழிபாடு செய்யலாம். நமக்கு வந்துட்டு இந்த கடவுள் தான் வைக்கணும் வைக்கக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. எந்த கடவுளாக இருந்தாலும் குடும்ப சகிதமாக வச்சிங்க அப்படின்னா குடும்பம் வந்து இன்னும் ஒற்றுமையாகவும் பலமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.